பாகிஸ்தான் மிலிட்ரியோடைய வீக்கஸ்ட் லிங்க் எதுன்னு கேட்டால் அது கண்டிப்பாக பாகிஸ்தானோட நேவி தான். பாகிஸ்தான் நேவி கிட்ட ரொம்பவே குறைவான சர்ஃபேஸ் ஷிப்ஸ் தான் இருக்குது. ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் ஏற்பட்டால் இந்தியன் நேவியை பாகிஸ்தான் நேவியால் சில மணி நேரங்கள் கூட எதிர்கொள்ள முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்ட பாகிஸ்தான் தந்திரமான ஒரு முடிவை எடுத்தாங்க. Indian Navy கூட நேரடியாக மோதுற திறன் இல்லாததுனால இந்திய கப்பல்களை அவங்க எல்லைக்குள்ள நுழைய விடாமல் தடுக்க அவங்களுடைய ஏரியா டினையல் கேபபிலிட்டியையும் ஆன்டி ஆக்சஸ் கேபபிலிட்டியையும் அதிகப்படுத்த முடிவு பண்ணினாங்க. இந்த கேபபிலிட்டியை அச்சீவ் பண்ண அவங்க நேவியோட சப்மரைன் கவுண்டை உயர்த்த முடிவு பண்ணினாங்க. இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சைனா கூட ஒரு மிகப்பெரிய டீல் போட்டாங்க பாகிஸ்தான். சுமார் அஞ்சு பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த டீலின் படி எட்டு சப்மரைன்ஸை சைனா கிட்டேருந்து பாகிஸ்தான் வாங்க போறாங்க. பாகிஸ்தான் நேவியோட பலத்தை அதிகப்படுத்த போற இந்த எட்டு சப்மரைன்ஸ் தான் Hangor class submarines. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த Hangor class சப்மரைனுடைய நாலாவது சப்மரைன் சைனாவுடைய வூஹான் துறைமுகத்தில் லான்ச் செய்யப்பட்டுச்சு. Hangor class சப்மரைனுடைய நாலாவது சப்மரைனுக்கு பாகிஸ்தான் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? P N S Ghazi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரில் பாகிஸ்தான் நேவியோட P N S காசியை கடலுக்கடியிலேயே வச்சு சமாதி கட்டினாங்க Indian Navy. இப்போ இந்த புது காசி என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாகிஸ்தானோட இந்த Hangor class submarines diesel electric வகையை சேர்ந்த சப்மரைன்ஸ். சைனாவுடைய type zero three nine Yuan class சப்மரைன்ஸோட export variant தான் இந்த Hangor class submarines. Pakistan வாங்க போகிற இந்த எட்டு சப்மரைன்ஸில் முதல் நாலு சப்மரைன்ஸை சைனா தயாரித்து கொடுப்பாங்க. மீதமுள்ள நாலு சப்மரைன்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி மூலமாக பாகிஸ்தான்லேயே தயாரிக்கப்படும். பாகிஸ்தான் நேவியில் இணைய போகிற இந்த எட்டு சப்மரைன்ஸில் அப்படி என்ன ஸ்பெஷல், இந்த சப்மரைன்ஸை பார்த்து Indian Navy ஏன் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பாகிஸ்தானுடைய Hangor class சப்மரைன்ஸுடைய டிஸ்பிளேஸ்மெண்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு டன்ஸ். இதோடைய ரேஞ்ச் மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். இதோட டாப் ஸ்பீட் இருபது நாட்ஸ். இந்த சப்மரைன்ஸுக்கு ஸ்டெல்த் கேபபிலிட்டிஸ் இருக்குது. இந்த சப்மரைன்ஸுக்கு இந்த ஸ்டெல்த் கேபபிலிட்டி கிடைக்கிறதுக்கு காரணம் இதில் உள்ள ஏஐபி சிஸ்டம். ஒரு சாதாரணமான டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் இயங்குறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்று டீசல் இன்ஜின், இன்னொன்று பேட்டரிஸ். டீசல் இன்ஜின்ஸ் இயங்குறதுக்கு ஆக்சிஜன் வேணும். கடலுக்கடியில் ஆக்சிஜன் இருக்காது. அதனால சப்மரைன்ஸ் சப்மர்ஜ்டா, அதாவது கடலுக்கு அடியில் இருக்கும்போது பேட்டரி பவரில் தான் இயங்கும். பேட்டரி தீர்ந்துருச்சுன்னா அதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு டீசல் இன்ஜின்ஸை இயக்கணும். டீசல் இன்ஜின் இயங்குறதுக்கு ஆக்சிஜன் தேவை. அதனால சப்மரைன்ஸ் கடல் மட்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து ஸ்னார்ட்னு சொல்லப்படுற ஒரு குழாயை மட்டும் தண்ணிக்கு மேலே அனுப்பும். ஸ்னார்ட்னு சொல்லப்படுற அந்த ஸ்னார்க்லிங் எக்யூப்மெண்ட் மூலமாக ஆக்சிஜனை உள்ளே இழுத்து இன்ஜின்ஸ் ஆப்ரேட் பண்ணி பேட்டரிஸை ரீசார்ஜ் பண்ணிக்கும். சப்மரைன்ஸுக்கு இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா கடலுக்கு அடியில் இருக்கிறப்போ அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஸ்னார்க்கிள் பண்ண வெளியில் வரும்போது சப்மரைன்ஸ் எதிரி ரேடாரில் சிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சப்மரைனில் உள்ள டீசல் இன்ஜின்ஸ் இயங்கும் போது அது பயங்கரமான சத்தத்தை எழுப்பும். இந்த சத்தத்தின் மூலமாக சப்மரைன்ஸ் அங்கே இருக்குது அப்படிங்கிறத எதிரி நாட்டு சோனார் ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். பாகிஸ்தானுடைய Hangor class submarines diesel electric சப்மரைன்ஸாக இருந்தாலும் அதில் ஏஐபி சிஸ்டம்ஸ் இருக்குது. ஏஐபி அப்படின்னா ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன். வெளிப்புற ஆக்சிஜன் இல்லாமலே இன்ஜின்ஸை இயக்கிற ஒரு டெக்னிக் தான் இந்த ஏஐபி. ஏஐபி உள்ள சப்மரைன்ஸுடைய இன்ஜின்ஸ் இயங்க வெளிப்புற ஆக்சிஜன் தேவைப்படாததுனால இந்த வகையான சப்மரைன்ஸ் ஸ்னார்க்கிள் பண்ண சர்ஃபேஸுக்கு வர வேண்டிய தேவையில்லை.
A I P system இல்லாத டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ் ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை சர்ஃபேஸுக்கு வரும். ஆனால் ஏஐபி சிஸ்டம்ஸ் பொருத்தப்பட்ட டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ் ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு ஒரு தடவை வெளியில் வந்தால் போதும். அதே மாதிரி ஏஐபி சிஸ்டம் உள்ள டீசல் இன்ஜின்ஸ் ரொம்ப குறைவான சத்தத்தை எழுப்பும். இந்த குறைவான சத்தத்தை எதிரி சோனார் பிக்கப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. இந்த காரணங்களால் ஏஐபி பொருத்தப்பட்ட சப்மரைன்ஸை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். Hangor class சப்மரைன்ஸுக்கு இருக்கிற இந்த ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி பாகிஸ்தான் நேவிக்கு கொஞ்சம் அட்வான்டேஜஸும் கொடுக்கும். இந்த Hangor class சப்மரைன்ஸுக்கு இருக்கிற இன்னொரு முக்கியமான கேப்பபிலிட்டி இதோட ஃபயர் பவர். இந்த Hangor class சப்மரைன்ஸோட மிக முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுறது பாபர் த்ரீ மிசைல்ஸை ஏவுற இதோடைய திறன். இந்த பாபர் த்ரீ நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் உள்ள ஒரு க்ரூஸ் மிசைல். இந்த மிசைலை நீருக்கடியிலிருந்து ஏவ முடியும்னு பாகிஸ்தான் சொல்கிறாங்க. இந்த பாபர் த்ரீ ஒரு நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல், அதாவது இதுக்கு அணு ஆயுதத்தை சுமந்துக்கிட்டு போகிற திறன் இருக்குது. பாபர் த்ரீ மிசைலை லான்ச் பண்ணுற இந்த கேப்பபிலிட்டி மட்டும் இல்லாமல் Hangor class சப்மரைன்ஸில் ஆறு five thirty three M M torpedo tubes இருக்குது. இந்த டார்பிடோ டியூப்ஸ் மூலமாக டார்பிடோஸை ஏவி எதிரி கப்பல்களை தகர்க்க முடியும். இந்த சப்மரைனில் ஒய் ஜே எயிட்டி டூ மாதிரியான ஆன்டிஷிப் மிசைல்ஸை பொருத்திக்கலாம். இந்த மிசைல்ஸ் மூலமாகவும் எதிரி கப்பல்களை தாக்கி அழிக்கலாம். மேலோட்டமாக பார்க்குறதுக்கு பாகிஸ்தானுடைய இந்த Hangor class சப்மரைன்ஸ் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் மாதிரி தெரியலாம். ஆனால் அந்த சப்மரைன்ஸை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணோன்னா இதில் உள்ள குறைகள் நமக்கு தெரிய வரும். பாகிஸ்தான் வாங்க போகிற இந்த சப்மரைன்ஸில் முதல்ல ஜெர்மன் இன்ஜின்ஸை பயன்படுத்துகிற திட்டம் இருந்துச்சு. ஆனால் சைனாவுக்கு இராணுவ தொழில்நுட்பங்களை விற்க யூரோப்பியன் யூனியன் தடை விதிச்சிட்டாங்க. அதனால இந்த சப்மரைன்ஸில் சைனாவில் தயாரிக்கப்படுற ஒரு இன்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னமும் அதோடைய திறமையை நிரூபிக்காத இந்த சைனீஸ் இன்ஜினுடைய சவுண்ட், லைஃப், மெயின்டெனன்ஸ் மேலே பல கேள்விகள் இருக்குது. பாகிஸ்தானோட இந்த டீலில் எல்லாரையும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கினது இந்த டீலுடைய மதிப்பு. பாகிஸ்தான் எட்டு சப்மரைன்ஸை அஞ்சு பில்லியன் டாலர்ஸுக்கும் கம்மியான விலையில வாங்குறாங்க. அதே சமயம் நம்ம ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐயின் கீழே ஜெர்மனி கிட்ட இருந்து வெறும் ஆறு சப்மரைன்ஸை கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்ஸ் கொடுத்து வாங்க போகிறோம். விலையில இவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால பாகிஸ்தான் சப்மரைன்ஸுடைய குவாலிட்டியில் எதுவும் காம்ப்ரமைஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட Hangor class submarines Stirling cycle ஏஐபியை பயன்படுத்துது. ஆனால் நாம வாங்க போகிற சப்மரைன்ஸ் அட்வான்ஸ்டான ஃபியூவல் செல் ஏஐபியை பயன்படுத்துது. நம்மளுடைய சப்மரைன்ஸுக்கும் பாகிஸ்தானோட Hangor class சப்மரைன்ஸுக்கும் நடுவில் இது மாதிரி பல டிஃப்ரென்சஸ் இருக்குது. பாகிஸ்தான் சப்மரைன்ஸுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் இந்தியா சப்மரைனுடைய குவாலிட்டிக்கும் டெக்னாலஜிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறத நாம் இது மூலமாக புரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானுடைய Hangor class சப்மரைன்ஸுக்கு சில நிறைகுறைகள் இருந்தாலும் பாகிஸ்தான் நேவிக்கு கூடுதலாக எட்டு சப்மரைன்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. பாகிஸ்தான் இவ்வளவு வேலைகளை செய்கிறத பார்த்துக்கிட்டு இந்தியா சும்மா இருப்பாங்களா என்ன? சத்தமே இல்லாமல் வர எதிரி சப்மரைன்ஸை தண்ணிக்குள்ளேயே வச்சு காலி பண்ணுறது எப்படின்னு இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்தியா கிட்ட இருக்கிறது உலகத்தோட மிக சிறந்த anti submarine warfare team. Indian submarine hunters உடைய இந்த டீமை தலைமை தாங்கிறது P eight I Poseidon. இதை உலகத்தோட மிக சிறந்த சப்மரைன் ஹண்டர்னு சொல்லலாம். இந்திய பெருங்கடலோட அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிற P eight I Poseidon ஒரு மல்டி மிஷன் ஏர்கிராஃப்ட். இதை ஒரு பறக்கும் போர்க்கப்பல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா P eight I பொசைடனுக்கு அவ்வளவு கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. இந்த விமானத்தில் உள்ள sonobuoys, magnetic anomaly detector உள்ளிட்ட சென்சார்ஸ் கிட்ட இருந்து நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸால கூட தப்பிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானோட ஏஐபி டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது.
இந்த P eight I விமானத்தோட ஸ்பெஷாலிட்டியே இதோட மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர் தான். கடலுக்கு அடியில் நடக்கிற சின்ன சின்ன மேக்னெட்டிக் வேரியேஷன்ஸை கண்காணித்து ஒளிஞ்சிருக்கிற சப்மரைன்ஸை இது அக்யூரேட்டாக காட்டி கொடுத்துரும். டார்கெட் கண்டுபிடிக்கப்பட்டதும் அந்த டார்கெட்டை லாக் பண்ணுற P eight I Mark fifty four டார்பிடோஸை launch பண்ணும். இந்த டார்பிடோஸ் எதிரி சப்மரைன்ஸை துல்லியமாக தாக்கி அழிச்சிரும். இந்தியா கிட்ட இப்போ ரெண்டு ஸ்குவாட்ரன் P eight I விமானங்கள் இருக்கு. P eight I விமானத்துடைய முதல் ஸ்குவாட்ரனான I N A S three one two Albatross தமிழ்நாட்டோட அரக்கோணத்தில் உள்ள ஐஎன்எஸ் ராஜாலியிலிருந்து செயல்படுது. செகண்ட் ஸ்குவாட்ரனான I N A S three one six Condors கோவாவோட INS ஹன்சாலிருந்து செயல்படுது. இந்த ரெண்டு ஸ்குவாட்ரன்ஸையும் சேர்த்து இந்தியா மொத்தமாக பன்னெண்டு P eight I Poseidon விமானங்களை இயக்குறாங்க. இன்னும் ஆறு P eight I விமானங்களை வாங்குற திட்டம் இந்தியாவுக்கு இருக்கு. இந்தியாவோட ஆன்டி சப்மரைன் வார்ஃபேரோட அடுத்த hero M H sixty R Seahawk helicopters. இந்த ஹெலிகாப்டர்ஸுடைய நிக் நேம் ரோமியோ. இந்த ஹெலிகாப்டரில் உள்ள dipping sonar, sonobuoys, multimode radar உள்ளிட்ட சென்சார்ஸும் எக்யூப்மெண்ட்ஸும் சப்மரைன்ஸை டிடெக்ட், ட்ராக் அண்ட் என்கேஜ் பண்ணும். குறிப்பாக இதில் உள்ள டிப்பிங் சென்சார் கிட்ட இருந்து எதிரி சப்மரைன்ஸால தப்பிக்கவே முடியாது. P eight I விமானத்தில் உள்ள மாதிரியே M H sixty R Seahawk ஹெலிகாப்டர்ஸ்லையும் சப்மரைன்ஸை வேட்டையாடக்கூடிய மார்க் ஃபிஃப்டி ஃபோர் டார்பிடோஸ் இருக்கு. Indian Navy இப்போ M H sixty R சீஹாக்கோட ரெண்டு ஸ்குவாட்ரன்ஸை ஆப்ரேட் பண்ணுறாங்க. M H sixty R சீஹாக்குடைய முதல் ஸ்குவாட்ரனான I N A S three three four Seahawks கொச்சியில் உள்ள ஐஎன்எஸ் கருடால இருந்து செயல்படுது. செகண்ட் ஸ்குவாட்ரனான I N A S three three five Ospreys கோவாவோட INS ஹன்சால இருந்து செயல்படுது. இந்தியா மொத்தமாக இருபத்தி நாலு M H sixty R Seahawk ஹெலிகாப்டர்ஸை order பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பதினஞ்சு M H sixty R Seahawk helicopters இப்போ இந்தியாவுக்கு டெலிவர் செய்யப்பட்டிருக்கு. டெலிவர் செய்யப்பட்ட எல்லா ஹெலிகாப்டர்ஸையும் இப்போ Indian Navy ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. P eight I Poseidon விமானம் M H sixty R Seahawk ஹெலிகாப்டர்ஸோட மட்டும் இந்தியன் நேவியோட ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேபபிலிட்டிஸ் முடியல. இந்தியன் நேவியோட டெஸ்ட்ராயர்ஸ், ஃப்ரிகேட்ஸ், கார்வெட்ஸ்னு நம்மளுடைய எல்லா போர்க்கப்பல்களுக்கும் சப்மரைன்ஸை வேட்டையாடுற திறன் இருக்கு. இது போக ஆழம் குறைவான பகுதிகளில் பதுங்கி இருக்கிற சப்மரைன்ஸை கண்டுபிடிச்சு வேட்டையாடுறதுக்காகவே India Arnala class anti submarine warfare shallow water கிராஃப்ட்ஸை பயன்படுத்துகிறாங்க. பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் நாம் இந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேபபிலிட்டிஸை டெவலப் பண்ணியிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் இல்லை. இந்தியன் ஓஷன் அப்படிங்கிற மிகப்பெரிய ரீஜனுடைய பாதுகாவலர்கள் நாம தான். இதுக்கு காரணம் இந்தியன் ஓஷன் ரீஜனை கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணுறது நாம தான். இந்தியன் ஓஷன் ரீஜனில் இந்தியாவுக்கு இருக்கிற டாமினன்ஸை முறியடிச்சிட்டு இந்த ரீஜனை அவங்க டாமினேட் பண்ணணும்னு சில நாடுகள் முயற்சி பண்ணுறாங்க. இந்த முயற்சிகளை எல்லாம் முறியடிச்சிட்டு இந்தியன் ஓஷன் ரீஜனை தொடர்ந்து டாமினேட் பண்ண நமக்கு நிறைய கேபபிலிட்டிஸ் தேவைப்படுது. அதுக்கு தேவையான கேபபிலிட்டிஸை நம்ம தொடர்ந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நம்ம டெவலப் பண்ணியிருக்கிற ஒரு கேபபிலிட்டி தான் anti submarine warfare capability. So நம்மளுடைய ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேபபிலிட்டி அப்படிங்கிறது பாகிஸ்தான் ஸ்பெசிஃபிக் கிடையாது. நம்மளுடைய ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேபபிலிட்டிக்கு ரொம்ப பெரிய விஷன் இருக்குது.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.